Hello viewers, welcome to Rea's Kitchen. இன்றைக்கி வீடியோவில் நம்ம பார்க்க போகிற ரெசிபி சூப்பரான டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு ரெசிபி தாங்க. அதுதான் கோதுமை மாவு வெங்காய பக்கோடா எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். கோதுமை மாவு வெங்காய பக்கோடா செய்ய தேவையான பொருட்கள், நான் ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அது கூட பத்து பல் பூண்டு, ரெண்டு பச்சை மிளகாய், கட்டவிரல் சைஸில் ஒரு துண்டு இஞ்சி, தேவையான அளவு புதினா, தேவையான அளவு கொத்தமல்லி, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஒரு கொத்து கருவேப்பிலை, ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ உரல்ல இஞ்சி பச்சை மிளகாயை சேர்த்துக்கலாம். அது கூட பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்து நல்லா இடித்து எடுத்துக்கோங்க. இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஒரு மிக்சிங் பவுலில் நம்ம கட் பண்ணி வச்ச வெங்காயத்தை நல்லா க்ரஷ் பண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா அழுத்தி கலந்து விட்டுக்கோங்க. இப்போ அது கூட ரெண்டு டேபிள் ஸ்பூன் கோதுமை மாவு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு, கால் டேபிள் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் மிளகாய் தூள், ஒரு கொத்து கருவேப்பிலை, கொத்தமல்லி புதினா தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. அரை டேபிள் ஸ்பூன் சால்ட் சேர்த்துக்கோங்க. அது கூட நம்ம இடித்து வச்ச இஞ்சி பூண்டு பச்சை மிளகாய் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. முதல்ல தண்ணி எதுவும் சேர்க்காம நல்லா மிக்ஸ் ஆகி வர அளவுக்கு கலந்து விட்டுக்கலாம். ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு சூடான எண்ணெயை சேர்த்துக்கலாம். எண்ணெயை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. சூடாக இருக்கிறதுனால கரண்டியை வச்சு கலந்து விட்டு அப்புறம் கையால் நல்லா பொறுமையாக கலந்து விட்டுக்கோங்க. ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் நல்லா கலந்து எடுத்ததுக்கப்புறமா நம்ம ஸ்டவ் ஆன் பண்ணி ஒரு பாத்திரம் வச்சுக்கலாம். பாத்திரம் நல்லா சூடானதுமே எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம ரெடி பண்ணி வச்ச கோதுமை மாவு வெங்காய பக்கோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கோங்க.
ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். இதே மாதிரி மீதமுள்ள எல்லா கோதுமை மாவு வெங்காய பக்கோடாவை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு பக்கம் செவந்ததுமே இன்னொரு பக்கம் திருப்பி விட்டுக்கலாம். ரெண்டு பக்கமும் நல்லா செவந்து வந்ததுமே நம்ம பிளேட்டுக்கு மாற்றிக்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம கடையில் வாங்கி சாப்பிட்றது பதிலாக இந்த மாதிரி வீட்டிலே கோதுமை மாவு வெங்காயத்தை வச்சு செஞ்சு பாருங்கள். சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங் our channel. இதே மாதிரி புது புது ரெசிபிஸுடன் மீண்டும் உங்களை சந்திக்கிறோம். பாய்.